குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றவாளியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என சட்ட அமைச்சர் Ragupathy சொன்னார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் குறித்து அந்த செய்தி இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளிலும் பரப்பப்படுகின்றது. ஞானசேகரன் என்பவர் அந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணமானவராக கண்டறியப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரணமான அவரை ஒரு 5-6 மணி நேரத்துக்குள், இன்னும் சொல்லப்போனால் 24 மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். 5-6 மணி நேரத்துக்குள்ளே அவரை கண்டுபிடித்து அவருக்கு இன்றைக்கு போலீஸ் கஸ்டடி ரிமாண்ட் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். அவர் இன்றைக்கு ரிமாண்டில் இருக்கின்றார். எனவே காவல்துறை உரிய நடவடிக்கையை உடனே எடுத்து விட்டது. இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. ஆனால் சில ஊடகங்களிலே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது போலவும் மாணவர்களினுடைய ஒரு துணை அமைப்பாளர் என்பது போலவும் அங்கே செய்திகள் வந்திருக்கின்றன. தென் சென்னையிலே பகுதிகளிலே, சைதாப்பேட்டை பகுதி போன்ற பகுதிகளிலே இன்னும் மாணவர் அணிக்கான துணை அமைப்பாளர்களோ அமைப்பாளர்களோ நியமிக்கப்படவில்லை. மாவட்ட அமைப்பாளர்கள் மட்டும்தான், துணை அமைப்பாளர்கள் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகைகளில் இன்றைக்கு ஊடகங்களில் வர்ற செய்திகள் ஏதோ துணை முதலமைச்சரோடு அவர் இருப்பதை போன்ற ஒரு காட்சியை போட்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். துணை முதலமைச்சர் தள்ளி வருகிறார், இடையிலே ஒரு கேப், அதில் ஒருத்தர் கொடையோட கீழே நிற்கிறார், அதுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கார். அப்படி நடந்து வரும்போது ஃபோட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான். அதை யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ஒவ்வொருத்தரும் போகையில் பக்கத்தில் யார் வர்றா, எய்த்தா போல் யார் வர்றான்னு பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகிறது, புகைப்படம் எடுப்பதையெல்லாம் அல்லது செல்ஃபி எடுப்பதையெல்லாம் தடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கேமரா ஃபோன்கள் அதிகம் வந்து விட்டன. எந்த இடத்திலிருந்து வேண்டுமென்றாலும் ஃபோட்டோ எடுக்க முடியும். அதே போல் இன்னொரு ஃபோட்டோ, இது நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசுவோடு இருப்பது போன்ற ஒரு ஃபோட்டோ. அவர் சைதாப்பேட்டை தொகுதியைச் சேர்ந்தவர். அந்த தொகுதியில் பலர் அவருக்கு நன்றி தெரிவிக்க வரலாம், பல காரியங்கள் செய்து கொடுத்திருப்பார். அதற்கு அந்த பொதுமக்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள், அந்த குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவிக்க வரலாம். அதில் வாழ்த்து சொல்லலாம். அல்லது கூட்டத்தில் நின்றுக்கிட்டு ஒரு துண்டை போட்டு சால்வையை போட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம். இதை யாரும் எங்கேயுமே தடுக்க முடியாது. மேடையில் ஏறி எனக்கு ஒருத்தர் சால்வை போடுறாருன்னா நீ ஏயா சால்வை போடுற, நான் போ அப்படின்னு தள்ளி விடவெல்லாம் முடியாது. தள்ளி விட்டால் தொண்டரை தள்ளி விட்ட அமைச்சர்னு சொல்லி அதையும் நீங்கள் பத்திரிகை செய்தியாக ஆக்கி விடுவீர்கள். எனவே ஊடகங்களில் வர்றதுல அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இல்லைங்க, அந்த பெண்ணுடைய பேரோ மற்றதோ எதையுமே நாங்கள் வெளியிடவில்லை. பாதிக்கப்பட்டவர் யார் வந்து புகார் தந்தாலும் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுப்போம். குற்றவாளியை நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம். அதில் யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ வந்து தைரியமாக புகார் கொடுக்கலாம். நாங்கள் அவங்களையெல்லாம் வந்து குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அது வேணால் வேறு கட்சிக்காரங்களுக்கு இருக்கலாம்.
Sir, how is a random individual able